Proud to be a woman. கண்ணாடி எடுத்து பார்த்து சொல்லுங்க, thanks, நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு நினைக்கல. இந்த உலகத்தில் படைக்கிறவன் கடவுள்னா நீயும் இந்த உலகத்தில் ஒரு உயிரை கொடுக்குற நீயும் கடவுள் தான். வீட்டில், ஆஃபீஸில், ஒர்க் பிளேஸில் எல்லாத்துலேயும் நீ ரொம்ப தைரியமாக இருக்க. உன்னை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. உன்னை பற்றி ஆயிரம் பேர் தப்பு சொன்னாலும் உனக்கு நீ யாருன்னு தெரியும். உடஞ்சிராத. லவ் பண்ணணுமா பண்ணு, பிடிக்கலையா விலகிரு, தப்பே இல்லை. வேலைக்கு போகணுமா போ, பிடிக்கலையா பிடிச்ச மாதிரி மாற்றிக்க. ஏன்னா உன்னால் எல்லாமே முடியும். வீட்டு வேலை மட்டும் பார்த்தா தப்பாக பேசுகிறாங்கன்னு சொன்னால் பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி இருப்போம். இந்த வேலையெல்லாமா செய்கிற, இப்படி எல்லாமா நீ இருப்ப, திமிரு காட்டாத, அடங்கி போ, மரியாதை கொடு, தலை நிமிர்ந்து நடக்காத, ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணு, ஷால் போடு, பொட்டு வை, பூவை, அடக்கமாக இரு, அப்படி இப்படின்னு ஆயிரம் சொல்லுவாங்க. ஆனால் நீ உனக்கு பிடிச்சத பண்ணு. இங்கே யாருமே சரியும் இல்லை, தப்பும் இல்லை. பிரசவ வலி, வீட்டு கட்டுப்பாடு, ரெஸ்ட்ரிக்ஷன், மாளிகை ஜெயில் அப்படின்னு எவ்வளோ கஷ்டம் பார்த்துட்டோம். இதுக்கு மேலே என்ன கஷ்டம் இருக்குன்னு யோசிங்க. Life turns all around, but you are the centre of circle. நீ இல்லைன்னா இங்கே யாருமே இல்லை. யோசிச்சு ரொம்ப பெருமையாக உன்னோட வேலை நீ நடப்போடு, பார்த்துக்கலாம். என்ன ஆனாலும் உனக்கு நீ இருக்க. அம்மாவா, உடன்பிறப்பா, சகோதரியா, மனைவியா, குழந்தையா, நல்ல ஃப்ரெண்டா, இப்படி எல்லா இடத்துலையும் நீ கரெக்டாக இருக்க. Proudly say proud to be a woman. Happy women's day தங்கமே.